வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire knight அனிமோட எபிசோட் 13 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இச்சிருங்கிற ஒரு குட்டி பையன் என்ன மாதிரியே போகிறதுக்கு இடம் இல்லாமல் அழுதுட்டு இருந்ததை நான் சின்ன வயசில் பார்த்தேன். இப்போ அவன் ரொம்ப பெரிய பையன் ஆகிட்டான். இப்போ அவன் குட்டி பையன் இல்லை, ரொம்ப அழகான பையனாகவும் மாறிட்டான். சிசுகா சாமா, என்னை விட்டு போகாதீங்க சிசுகா சாமா, நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இச்சிரு அழுதுகிட்டே இருப்பானா. நீங்கள் வேணும்னா என்னோட ரத்தத்தை குடிச்சுக்கோங்க, என்னோட ரத்தத்தை குடிச்சிங்கன்னா நீங்கள் உயிர் வாழ்ந்துருவீங்கல்ல, குடிச்சுக்கோங்களேன். என்ன நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னால் உன் ரத்தத்தை குடிக்க முடியாது, உன்னை மட்டும்தான் என்னால் வேம்பயராக மாற்றவே முடியாது, நீ இந்த மாதிரிலாம் பேசாத. ஆனால் இப்போ எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் சிசுகா சாமா, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் சாகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும் சிசுகா சாமா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பானா. அதாவது நானும் சரி இச்சிருவும் சரி ஒரே மாதிரியான சர்க்கம்ஸ்டன்சஸ்லேருந்து தான் வந்திருக்கோம். அதாவது அவனுக்கும் சரி எனக்கும் சரி போகிறதுக்கான எந்த இடமுமே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே இடத்துல இருக்கலாம் அப்படின்னு நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்போ இச்சிரு வந்து பியூர் பிளேட் லேடி, நீங்கள் கண்டிப்பாக என்னை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சிசுகா அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கும். 4 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட இந்த சிசுகாவோட பழைய பாடி தான் அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ அந்த மேரியா கூட வந்துட்டு, ஏன் நீ என்னோட பழைய பாடியவே பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு வந்து நான் இதில் இருக்கிறது பிடிக்கலையா என்ன? இல்லை அப்படி இல்லை, நீங்கள் பேசுகிறது உங்களோட அப்பியரன்ஸ் எல்லாமே மாறிடுச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, அதனால தான். ஓ, அதனால உனக்கு பிடிக்கலையா? இல்லை இல்லை அப்படி நான் சொல்ல வரல, கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. என்ன நீ, நான் வந்து குட்டி பிள்ளையாக மாறிட்டேன் மறுபடியும், அதனால தான் கொஞ்சம் ஓடி ஆடி இருக்கேன். சரி, நல்ல டைமிங்க்கு தான் நீ வந்திருக்க, இங்கே வா, என்னோட ரத்தத்தை குடி அப்படின்னு அவள் உடம்புல இருந்து கையில் இது பண்ணிட்டு அவன்கிட்ட ரத்தத்தை குடிக்க சொல்லுவா. உடனே இச்சிரு வந்துட்டு, இல்லை எனக்கு வேணாம், நான் உங்களோட ரத்தத்தை நிறைய குடிச்சிட்டேன், நான் ரொம்ப ஹெல்த்தியாக மாறிட்டேன். ஆனாலும் என்ன இப்போ குடி, நீ என் பாடி கார்டு தானே அப்படின்னோடனே அவனும் குடிச்சிடுவானா. குடிச்சிட்டு, நீங்கள் என்னை வேம்பயராக மாற்றிருந்தீங்கன்னா இந்த டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துருக்கலாம் தானே, ஏன் நீங்கள் என்னை வேம்பயராக மாற்ற மாட்டீங்க? அதாவது என்னென்னா, நான் உன்னை வேம்பயராக மாற்றிட்டேன்னு வச்சுக்கவேன், நீ என்னோட சர்வெண்ட் ஆகிடுவ, அப்போ உன் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீ என்கிட்ட சொல்ல மாட்டல்ல, அது ரொம்ப போரிங்காக இருக்கும். அப்போ ஏன் நீங்கள் ஜெரோவை மட்டும் வேம்பயராக மாற்றுனீங்க? ஜெரோவை ஏன் வேம்பயராக மாற்றினேன்னா, அதாவது அவன் வந்து என்கிட்ட சர்வெண்ட்டாக இருக்கிறதுக்கு அடம் பிடிப்பான்ல, அப்போ அது போரிங்காக இருக்காது, அதனால தான். அதே மாதிரி வேம்பயருங்கிறது ஒரு மாதிரி ஷார்ட் டேர்ம் மாதிரி தான், டெம்பரவரி ஃபீலிங், டக்குன்னு மறைஞ்சு போயிடும் தெரியுமா? அதாவது அவரை மாதிரி. எவரை மாதிரி, யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அவரை மாதிரி தான். ஓ, நீங்கள் லவ் பண்ண பையனை பற்றியா?
நீ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா என்ன? இல்லை இல்லை, நான் அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலை. என்னாச்சு, உனக்கு ஜலஸாக இருக்கா? நான் ஒன்றும் ஜலஸ்லாம் ஆகலை. நீங்கள் அதை பற்றி பேசினாலே கவலைப்படுவீங்கல்ல, அதனால தான் இவ்வளோ நாள் அதை பற்றி நான் கேட்கவே இல்லை அப்படின்னு இச்சிரு சொல்லுவான். அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்கிற மாதிரி எப்பயுமே விதி கிடையாது தெரியுமா? ஃபஸ்ட்டு என்ன ஒரு கூண்டுக்குள்ளே தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. சாப்பாடை தான் அவரை தூக்கி போட்டாங்க. எப்பயுமே நான் எல்லாரையும் ஒரு மாதிரி தான் பார்ப்பேன். ஆனால் இவர் வந்து என்னை ரொம்ப அமைதியாக கோவத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவர்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ உடனே யோசிக்கவே யோசிக்காமல் அவரை வேம்பயராக மாற்றி என் கூடவே வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அவர் என்னை வெறுத்தாருன்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு வாட்டி என்னை விட்டு தூரமாக நீங்கள் ஓடிப்போங்கன்னு சொன்னப்ப அவர் என்னை விட்டு போகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே முடிஞ்சு போச்சு. உங்கள் அப்பா அம்மா அவரை கொன்னுட்டாங்க. அந்த கோவத்தில் ஒரு ரிவெஞ்சுக்காக உங்கள் அப்பா அம்மாவையும் நான் வந்து கொன்னுட்டேன். அப்போ உனக்கு என் மேலே பயங்கரமான கோவம் இருக்கும் தானே அப்படின்னு இச்சிரு கிட்டே கேட்டோன்னே இச்சிரு உடனே உடனே வந்து இல்லை எனக்கு கோவம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். அப்படியா, உனக்கு அப்போ என் மேலே கோவமே இல்லையா? அப்போ நீ பயங்கரமான பாவம் பண்ணியிருக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி இழுத்து கிஸ் பண்ணிடுமா. என்னாச்சு, ஒரு மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குற, உனக்கு பிடிக்கவே இல்லையா இந்த மாதிரி பண்ணுறது? உங்களுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது, அப்புறம் ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? உன்னை நான் பிடிக்காதுன்னு நான் எப்போ சொல்லியிருக்கேன்? நீ எப்பயுமே உன் மனசில் பட்டதை எவ்வளோ அழகாக பேசுகிற, அதனாலேயே எனக்கு ஒன்று பிடிக்கும். ஆனால் நீ பியூர் பிளட்டு கூட இந்த அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிறியே, இது வந்து கண்டிப்பாக ஒரு அழிவை தான் கொண்டு போய் சேர்க்கும். அதனால தான் நான் உன்கிட்ட இருந்து தள்ளியே இருந்தேன் அப்படின்னு சிசுகா இதெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கும். இச்சிரு ஷிசுகாவோட பாடியை பார்த்து அழுதுகிட்டே இருப்பானா. என்னாச்சு, ஏன் அழுகிற? நீ என்ன அவ்வளோ லவ் பண்ணுறியா? என் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறியா? ஆமாம், நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ கவலையே படாத, நீ என் கூடவே தான் இருப்ப, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இந்த பக்கம் நம்ம ஜெரோ நடந்து வந்துட்டு இருப்பானா. பார்த்தா அவனுக்கு அந்த பிளட்டு வாடையை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். ஜெரோ ஒரு வழியா தத்தி தத்தி உள்ள நடந்து போயிடுவான். அப்ப ஹீ இச்சிரு, நீ ஷிசுகாவோட பாடியை கையில வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமா, உன் வாயில என்ன ரத்தமா இருக்கு? ஆ, ஷிசுகாவோட ரத்தம் தான். என்னாச்சு, அப்படியே உன் மனசுக்குள்ள லெவலி வேம்பயர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர ஆரம்பிச்சிருச்சா? அதுக்கு காரணம் ஷிசுகாவோட ரத்தம் தான். ஆனால் எல்லாமே லேட் ஆயிடுச்சு, இனிமேல் அவங்களோட ரத்தத்தை உன்னால் குடிக்க முடியாது அப்படின்னு இச்சிரு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஷிசுகா மறைஞ்சு அப்படியே வெளிச்சமாக மாறிடுவா. இங்கே பார்த்தியா, அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் தேவைப்படவே இல்லை தெரியுமா? கடைசி வரைக்கும் என்னோட பிளட்டை குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இருக்காது இருக்காது, நீ வந்து அப்படியே இருக்கணும்னு அவங்க நினச்சிருக்காங்க, உன்னை வேம்பயரா மாற்றக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க, அதானே? அதையே தானே ஷிசுகாவும் சொல்லியிருக்கும். அதை சொன்னோன்னே இங்கே பாரேன், இத்தனை வருஷமாக நான் சிசுகா கூட இருந்திருக்கேன், ஆனால் அவங்க என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறாங்கன்னு எனக்கே தெரியலை. ஆனால் உனக்கு தெரிஞ்சிருக்கு பத்தியா? எனக்கு அதனால தான் உன்னை சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. இல்லை இல்லை, நானும் ஒரு ஆளை வேம்பையராக மாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு அந்த விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கு. சரி, என்னவா வேணா இருந்துட்டு போகுது, ஆனால் நீ இப்போ ஜெரோ ரொம்ப பாவமாயிட்ட தெரியுமா? நான் முன்னாடி வெறுத்த ஜெரோ நீ கிடையாது, நீ கொஞ்சம் கொஞ்சமாக வேம்பையராக மாறிட்டு இருக்க. அதாவது இல்லை இல்லை, நீ ஏற்கனவே லெவலி வேம்பையராக மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈச்சிரு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். இவன் ஈச்சிரு ஈச்சிரு அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பானா, அவன் கண்டுக்காமல் போயிடுவான். இந்த பக்கம் யுக்கியை இவனே நினச்சி பார்த்துக்கிட்டு, யுக்கி நீ என்னை அந்த மாதிரி பார்க்காத, யுக்கி நீ என்னை அந்த மாதிரி பார்க்காத யுக்கி அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே ஜீரோ கீழே தொபுக்குன்னு கீழே விழுந்துருவான். இந்த பக்கம் அக்காச்சுக்கியும் இந்த யுக்கியும் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்களா. அக்காச்சுக்கி கரெக்டாக அந்த ரூம்குள்ளே தான் வருவான். ரூம்குள்ளே திறந்து பார்த்தா அங்கே ஜெரோ இருக்க மாட்டான், ஹெட்மாஸ்டர் தான் நின்றுக்கிட்டு இருப்பார். அப்போ நம்ம யுக்கி உள்ளே வந்துட்டு, ஹெட்மாஸ்டர் என்னாச்சு, ஜெரோ எங்க, என்னாச்சு அவனுக்கு, என்னாச்சு, எங்கே போனான் அவன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜெரோவுக்கு கொஞ்சம் முடியலை, அதனால தோகாவை நான் அவனை மெடிக்கல் ரூமுக்கு தூக்கிட்டு போக சொல்லியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் நல்லா தான் இருப்பான், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிடுவார். இந்த பக்கம் கனாமே வந்துட்டு, உங்கள் கூட நடந்த கேம் மொத்தமாக முடிஞ்சிருச்சு சிசுகா, நீங்கள் மொத்தமாகவே போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, சின்ன வயசில் அந்த சிசுகாவை பார்க்கும்போது அது சின்ன பசங்களோட ரத்தத்தெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்குமா, அப்போ நீங்கள் பிரின்சஸ் தானே, ஆமாம், நீ கூட குரான் ஃபேமிலியோட ஃப்யூச்சர் தானே அப்படின்னு சிசுகா சின்ன வயசில் அவன்கிட்ட கேட்டிருக்கும். இந்த பக்கம் யுக்கி ரொம்ப ஆர்வமாக உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கும். இந்த புள்ள படித்து நம்ம பார்த்ததே கிடையாது. இப்போ யோரி உடனே, என்ன ஆர்வமாக நோட்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு, உனக்கே வந்து புரிஞ்சிருச்சா? இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் எல்லாம் புரிய வருது அப்படின்னு திரும்பி பின்னாடி பார்த்தா இந்த கிளாஸ் பிரசிடென்ட் வந்து அவளை கோமா முறைச்சிக்கிட்டு இருப்பான். அதனால தான் ஆர்வமாக நோட்ஸ் எடுக்கிறியா? இல்லை இல்லை அதனால இல்லை, ஜெரோவுக்காகவும் தான், ஜெரோவுக்காகவும் நான் சேர்த்து நோட்ஸ் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு, நம்ம ஜெரோவை எப்போ பார்க்க போகலாம்? பார்க்க போகலாம் இரு, அவனும் உன்னை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கான், நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் போய் அவனை பார்த்துட்டு வருவோம். அப்போ நான் சரி அப்படின்னு நம்ம யுக்கி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியுமா ஹெட்மாஸ்டர் எதை பற்றி? அதான் ஷிஷுகா ஹுயி அவங்கள பற்றி தான். ஓ ஆமாம், பாவம் இல்லை, அந்த ஸ்டூடெண்ட் எவ்வளோ டேஞ்சரில் இருந்திருக்காங்க, அதுவே எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு, என்ன நினச்சி எனக்கே வெக்கமாக இருக்குது அப்படின்னு இந்த ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஓ அப்படியா அப்படின்னு இந்த யுக்கி கூட பாவமாக கேட்டுட்டு இருக்கும். இந்த ஆளுக்கு எதுவும் தெரியாதா என்ன? இந்த பக்கமாக அக்காட்சுக்கி போயிட்டு கனாமை கிட்ட இந்த மாதிரி ஷிஷுகா இறந்து போயிட்டாங்களாம், அவங்களோட பாடி கொஞ்சம் கூட கிடைக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஜீரோவை நம்ம ஹெட்மாஸ்டர் பார்த்துக்கிட்டாரு. ஜீரோ இந்த மாதிரி பண்ணுற ஆள் இல்லை தான், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான் அவங்கள கொன்று இருப்பாங்கன்னு தோணுது.
ஐடோ, ஏதாவது நீ நினைக்கிறியா என்ன? இல்லை இல்லை, நான் எதுவும் நினைக்கிற கனாமே சென்பாய். ஓ சரி, நான் செனேட்டில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். ஒரு பியூர் பிளேட்டை வேற கொன்னுட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? எவ்வளோ பாவம் இல்லை, அவங்களுக்கு எவ்வளோ மோசமான பெயர்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க இப்போ இறந்து போயிட்டாங்க, அவங்கள பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியாது அப்படின்னு கனாமே ஓவர் ஃபீலிங்கில் பேசிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ரிமா வந்துட்டு, ஹீ ஷிக்கி, எனக்கு என்னமோ இந்த ஐ பேட்சும் வரல, யாருமே வரல, கிளாஸ்க்கு யாரும் வரமாட்டாங்க போல இருக்கே, உனக்கு கேண்டி எதுவும் வேணுமா? இல்லை எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு ஏதோ ஒரு தப்பாக நடக்க போகிற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு இந்த ஷிக்கி சொல்லிட்டு இருப்பான். அக்கா உடனே என்ன ஸ்மெல்லாக இருக்கும்? அதுவா, நல்ல ஸ்மெல் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்தால் நம்மளுக்கு பிடிக்காம போகும் அப்படின்னு இச்சிஜோ சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் அக்காச்சுக்கி வந்து, ஐடோ எனக்கு என்னமோ நீ ரொம்ப மாறிட்ட மாதிரி இருக்கு, உன் ஆட்டிடியூடே மாறின மாதிரி இருக்கு, சரி நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னு ஐடோ கேட்பான். என்னாச்சு? இல்லை சிசுகோவை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அதுவா, அவங்கள வந்து முன்னாடி ரொம்ப அடைச்சி வச்சுருந்தாங்க. ஏன் வேம்பயர்ஸ் ஹியூமன்ஸ்க்கு கூட அவங்க டேஞ்சராக தான் இருந்தாங்க. ஒரு நாள் பயங்கரமாக கோவமாகி போய் ஜெரோ ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு காணாமல் போயிட்டு மறுபடியும் இங்கே வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் நீ இதை பற்றி என்ன நினைக்கிற? அவங்கள ரொம்ப மோசமாக நடத்தியிருக்காங்க, அது உனக்கு தெரியுமா அக்காச்சுக்கி? ஆமாம், சிசுகா வந்து அவங்களுக்கு ஒரு ஃபியான்சி இருந்தாராம். ஆனால் கூட அந்த பக்கத்துலேயே ஒரு சர்வன்ட்டையே அவங்க காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனாலும் அவர் லெவலி வேம்பயராக ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களோட பேரை வந்து ஹண்டர் சொசைட்டியில் கொடுத்து கிரியோட ஃபேமிலி அவரை கொன்னுட்டாங்க லெவலி ஆகிறதுக்கு முன்னாடியே. அதனால அந்த கோவத்தில் தான் போய் கிரியோ ஃபேமிலியை இந்த சிசுகாவும் கொன்னுட்டாங்க. ஸோ செனேட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சிசுகா வந்து பைத்தியக்காரத்தனமாக நடந்துக்கிட்டு அவங்கள கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனாலும் அது தப்பு தானே, பியூர் பிளட் இந்த மாதிரி போய் நடந்துக்க கூடாதுல்ல. ஆமாம், ஆனால் அவங்க செனேட் கிட்ட இருந்து ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன விஷயத்துக்காக ஓடுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, எதுக்காக அவங்க கிராஸ் அகாடமிக்கு வரணும் அப்படின்னு ஐடோ கேட்டோன்னா அக்காச்சிக்கு உடனே இன்னொரு ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். இல்லை இல்லை, கண்டிப்பாக கிடையாது, அவங்களுக்கு ஏதோ ஒரு பவர் தேவைப்பட்டிருக்கு, அந்த பவர் இங்கே கிராஸ் அகாடமியில் மட்டும்தான் கிடச்சிருக்கணும், ஏதோ பியூர் பிளட்டோட பவர் அப்படின்னோடனே அவன் கனாமையை யோசிச்சு பார்ப்பான். என்னவா இருக்கும்னு தான் தெரியலை அப்படின்னு ஐடோ சொல்லிக்கிட்டு இருப்பானா. இந்த பக்கம் ஹா, இந்த புதுசாக வந்த பவர் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிடும் அப்படின்னு கனாமை நினச்சிட்டு இப்போ புதுசாக கேம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த கனாமை நல்லவனா கெட்டவனானே தெரியலை. அவளோட ரத்தத்தை குடிச்சு அவளையும் வேற கொன்னுட்டு ஜெரோ மேலே அந்த பழியை போட்டுக்கிட்டு இருக்கான். என்னன்னு தெரில. வெளியில் போனோடனே யுக்கி வந்துட்டு, ச்சே ஜெரோ இப்போ எப்படி இருப்பான், என்ன மாதிரி இருப்பான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்குமா. என்னாச்சு யுக்கி, இப்பயும் கிரவுண்டை பேட்ரோல் பண்ணிட்டு இருக்கியா? இல்லை இல்லை, காற்று வாங்குறதுக்காக வந்திருக்கியா? ஜெரோக்கு என்னாச்சு, அவன் நல்லா இருக்கானா? ஏன் நல்லா இருக்கான், பாவம் இல்லை, அவனை இதில் இழுத்து விட்டோம், உன்னையும் வேற இதில் இழுத்து விட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட, யுக்கி, நான் எப்பயுமே உன்னை ப்ரொடெக்ட் பண்ண முடியாதா? இல்லை, ஜெரோ தான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கான். ஆனால் நான் தான் ப்ராமிஸ் பண்ணி அவனை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவன் என்னை காப்பாற்றிட்டான். சரி விடு, உன்னையே நீ ப்ளேம் பண்ணிக்காத யுக்கி, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கனாமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். இல்லை இல்லை கனாமே சென்பாய், நீங்கள் ரொம்ப தப்பு, நான் ப்ளேம் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க, எல்லாரும் எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணட்டும், ஜெரோவை நான் காப்பாற்றி தான் ஆகணும், ஜெரோ மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஹெட்மாஸ்டர் போயிட்டு தோகா கிட்ட ஜெரோ எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்பாரு. ஜெரோவை காட்டுனா அவனை ஒரு இதில் அடைச்சி வச்சிருப்பாங்க சங்கிலியில். அவனுக்கு ட்ரக்கு கொடுத்தா கூட அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அப்படிங்கும்போது இந்த ஜெரோ கத்திக்கிட்டே இருப்பானா, என்னை கொன்னுடுங்க என்னை கொன்னுடுங்கன்னு. என்னாச்சு ஜெரோ, என்ன சொல்லிட்டு இருக்க? யுக்கி உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, யுக்கி யுக்கி அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பானா. அப்போ மேலே ஒரு சவுண்டு கேட்கும். என்னாச்சு தோகா உடனே ஒன்றும் இல்லை, ஷிசுகா செத்ததா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வா நம்ம மேலே போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு போயிடுவாங்களா. பார்த்தா எவ்வளோ பாவமாக இருக்குல்ல, நீ பாரு எவ்வளோ கஷ்டப்படுற, உன்னை காப்பாற்ற வேண்டிய பிளட்டை நீ குடிக்காம விட்டுட்ட, இதுக்கும் நான் உனக்கு கொஞ்சோன்னு வச்சிருந்தேன் அப்படின்னு கனாமே அங்கே நின்றுக்கிட்டு இருப்பான். என்னாச்சு, நீ எவ்வளோ பாவமாக இருக்கல்ல, யுக்கி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா, யுக்கி யுக்கின்னு மறுபடியும் இந்த ஜெரோ அழுதுகிட்டே இருப்பான். ஜெரோ, இன்னும் உனக்குள்ள மனுஷத்தன்மை இருக்கு பாரு, அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இப்படி இருக்க பத்தியா இந்த தேர்ஸ்ட்டு, இது ரொம்ப ரொம்ப பெரிய பாவம். ஆனாலும் எனக்கும் உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குது, வேற என்ன பண்ணுறது, என் உடம்புக்குள்ள பியூர் பிளட் ஓடுது பத்தியா, அது கண்டிப்பாக உன்னோட மேட்னஸை க்யூர் பண்ணிடும். ஆனால் இதையெல்லாம் நான் உனக்காக பண்ணுறேன்னு நீ நினச்சிக்காத, நான் யுக்கிக்காக மட்டும்தான் பண்ணுறேன், யுக்கிக்காக மட்டும்தான், புரிஞ்சுதா, என்னோட ரத்தத்தை குடி அப்படின்னு கனாமேவே அவனுக்கு கொடுப்பான் ரத்தத்தை. அப்போ ஜெரோ அவனோட ரத்தத்தை குடிக்கும்போது சுற்றி உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அதாவது ருக்காவுக்கு, அக்காட்சுக்கிக்கு, ஐடோவுக்குன்னு எல்லாருக்குமே கனாமே சாமா ஏதோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் போல இருக்கு. இந்த பக்கம் இவனும் யுக்கியை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஜெரோவும் யுக்கியை பற்றி தான் நினப்பான். இந்த யுக்கி ஆனால் ஜெரோவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கும், ஜெரோ நல்லாகி வந்துருவான்லன்னு. இந்த யுக்கி யாரு, கனாமே யாரு, என்ன என்ன கதை எதையுமே வந்து ஃபஸ்ட்டு சீசனில் சொல்லவே இல்லை. அடுத்த சீசன்லையாவது இதெல்லாம் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். இதோட இந்த சீசன் முடியுது மக்களே. அடுத்த சீசனில் சந்திக்கலாம். இது வரைக்கும் அரா ஆரா சயோனரா.